மீனராசி என்பர்களுக்கு மார்ச் மாதத்துல ஜென்ம சனியினுடைய தொடக்கம் இந்த ஜென்ம சனியின் தொடக்கம்ன்றது பாத்தீங்கன்னா ஒரு நிதியாண்டு மாதிரி உங்களுக்கு ஒரு நிதியாண்டு இப்ப முடியக்கூடிய ஒரு தருணம் உங்களுக்கு இப்ப ஒரு வாழ்க்கையில ஒரு ஏழரசனியின் சனியின் தொடக்கமாக தான் சொல்லணும் ஏன்னா விரய சனி சில தேவையில்லாத விரயங்களை உங்களுக்கு தொழில் ரீதியாக கொடுத்திருக்கிறாரு வேலை ரீதியாக மன ரீதியாக நிறைய விரயங்களை கொடுத்திருக்கிறாரு இந்த மீனராசி என்பர்களுக்கு இப்ப கொடுத்துட்டு இருக்கக்கூடிய கிரகம் ராகு பகவான் உங்களுடைய ராசிலயே இருந்துகிட்டு பல்வேறு விதமான ஒரு குளறுபடியான ஒரு விஷயங்களை வாழ்க்கையில நடக்க கூடாது எல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு தகுந்த மாதிரி இந்த மீனராசி என்பர்கள் நிறைய விஷயங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க கணவன் மனைவிக்குள்ளேயே பாத்தீங்கன்னா ஆயிரம் குழப்பங்கள் அந்த குழந்தை இருக்கிறதுனால இந்த மீனராசி என்பர்கள் அமைதியா இருக்கிறாங்க அந்த குழந்தைன்ற ஒரு இது இல்லை அப்படின்னா இவர்கள் என்னைக்கோ பிரிந்து சென்றிருப்பாங்க அந்த அளவுக்கு அந்த கணவன் மனைவிக்குள்ள ஏகப்பட்ட குளறுபடியான தேவையான ஒரு விஷயங்கள் தேவையில்லாத ஒரு உறவுகள் அடுத்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு தேவையில்லாத கெட்ட பழக்கங்கள் நல்லா இருந்த அந்த குடும்பம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சிதைந்து ஒரு சின்ன சின்னாபின்னமாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அது ராகு பகவான் மேஷ ராசியில இருக்கும்போதே போதே இந்த மீனராசி அன்பர்கள் அனுபவிச்சுட்டு வந்துட்டாங்க கடந்த இரண்டு வருடத்திற்கு முன்னாடியே மிக பெரிய பெரிய வேதனைகளை எல்லாம் அனுபவிச்சுட்டு வந்துட்டாங்க இன்னைக்கு நேரத்துக்கு பாத்தீங்கன்னா எங்களுக்கு எதுவுமே இல்லை நாங்க தனி மரமாக இருக்கிறோம் இங்க வந்து என்ன ஜென்ம சனி என்ன செய்ய போறாரு அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் கேள்விக்குறியெல்லாம் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்கும் சனி பகவான் அந்த சனி வருது அப்படின்னாலே கவனமாக சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம் சில விஷயங்கள் இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல நிறைய முயற்சிகள்ல வெற்றிகளை கொடுக்கும் நீங்க ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அந்த பிசினஸ்ல நல்ல ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை நல்ல ஒரு டெவலப்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு நீங்க சில பேரோட பயணிக்கக்கூடிய ஒரு நேரம் அதுலயும் பார்ட்னர்ஷிப் தொழில் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் பெட்டு அதிபதியாகப்பட்ட அந்த புதனாகப்பட்டவர் நீச்சமா உங்களுடைய ராசியிலேயே இந்த மாதத்துல இருக்கிறதுனால பார்ட்னர்ஸ்னால பெரிய அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்காது ஆனா அவங்களை நோக்கிதான் நீங்க பயணிச்சுக்கிட்டே இருப்பீங்க அவங்களாலதான் உங்களுக்கு எல்லாமே நடக்குது அப்படின்ற ஒரு மாயையோடு நீங்க பயணிக்கக்கூடிய ஒரு தருணம் ஆனா உங்களுடைய உழைப்பு மட்டும்தான் அங்க வேலை செய்ய போகுது உங்களுடைய உழைப்பு உங்களுடைய தன்னம்பிக்கை மட்டும்தான் அங்க வேலை செய்ய போகுது இந்த மீனராசி அன்பர்களுக்கு அதனால இந்த பார்ட்னர்ஸ் அப்படின்ற அந்த தொழில்ல இருக்கக்கூடிய பங்காளிகள் மூலமாக உங்களுக்கு எந்த விதமான ஒரு லாபமும் கிடையாது உங்களுடைய லாபஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சனி ஆகப்பட்டவர் ஜென்ம சனியாக உருவெடுக்கிறார் ஜென்ம சனியாக உருவெடுக்கும் போது சில அந்த லாபம் சம்பந்தமான இழப்புகள் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு தருணம் ஏதோ ஒரு விஷயத்துல லாபம் சம்பாதித்தாலும் ஏதோ ஒரு விஷயத்துல அது இழப்புகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த மார்ச் மாதம் இந்த மீனராசி என்பவர்களுக்கு அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா சில முடிவுகள் எல்லாம் எடுக்கிறீங்கன்னா இது இருக்கிறது இருக்கட்டும் அதை நம்ம அதுக்கப்புறமா சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு அதை தள்ளி போட்டுக்கிட்டே வாங்க எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடுறதன் மூலமாக நீங்க அந்த விஷயத்துல பெருமளவு வெற்றியை காண முடியும் இப்போ சில விஷயங்கள் என்ன குடும்பம் சம்பந்தமாக எடுக்கும்போது பேச்சுவார்த்தைகள் செய்யுங்க அதுக்காக அந்த இடத்துல ஒரு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு முடிவு எடுக்காதீங்க நீ இருந்தா இஷ்டம் இருந்தா எரு இல்லை வீட்டை விட்டு போ அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க அந்த வார்த்தை தான் அடுத்து வரக்கூடிய ஒரு அஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு முக்கிய வார்த்தையா இருக்கும் நிறைய பேருக்கு அதெல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கும் மேடம் சனி எங்களுக்கு மார்ச் மாதம் தானே வருது ஆனா எனக்கு ஜனவரி மாசமே இந்த வார்த்தைகள்லாம் போயிடுச்சு தேவையில்லாம ஒரு ஏதோ ஒரு கோபத்துல பேசிட்டேன் ஆனா பாத்தீங்கன்னா அந்த பேச்சையே விடாப்படியா பிடிச்சிட்டு என்னுடைய மனைவியோ என்னுடைய கணவரோ அப்படி ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளை எழுப்பிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மீன ராசி என்பர்களுக்கு அதிகப்படியான அந்த வார்த்தைகள் பயணங்கள் மூலமாக சில பிரச்சனைகள் உருவெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் வெளிநாட்டுக்கு போலாமா மேடம் எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிது வெளிநாட்டுக்கெல்லாம் போலாமா இந்த ஜென்மசனி எனக்கு வெளிநாட்டுல ஒண்ணும் பண்ணாத அப்படின்னு கேட்டீங்கன்னா வெளிநாட்டுக்கெல்லாம் போலாம் அதெல்லாம் எந்த ஒரு ப்ராப்ளமும் கூட கிடையாது ஏழரை சனி ஆரம்பிச்சாலே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு மாற்றம் செய்வது ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த ஏழரை சனி பொழுதுதான் இருக்கிற இடத்துல அப்படியே கட்டி பிடிச்சிட்டு உக்காந்துட்டே இருப்பாங்க நம்ம ஏழுரை சனி நடக்குது எங்கேயும் போயிடக்கூடாது நமக்கு எங்கேயாவது பெரிய ஆபத்து வந்துடும் அங்க இருக்கிறதே ஆபத்துதான் தான் அதை உணராமலேயே நான் இங்கதான் இருப்பேன்னு விடாபடியாக ஒரு ஸ்திரத்தன்மையோட இருப்பாங்க அதனால அதெல்லாம் எடுக்காதீங்க எங்க வாய்ப்புகள் கிடைக்குதோ அதை நோக்கி பயணிக்க பழகிக்கோங்க மீனராசி என்பர்கள் நிறைய ஒரு மாற்றங்களை தரும் இப்போ வீடு ஷிஃப்ட் பண்ணணும் இல்ல வீடு வேற வீடு மாற்றலாமா இல்ல புதுதாக தொழில் அதாவது புதுசாக ஒரு சொத்துக்கள் வாங்கலாமா சொந்தமாக வீடுகள் வாங்கலாமா அப்படின்னு கேக்குறவங்க கண்டிப்பா வீடு வாங்குறவங்க கடன் வாங்கி வாங்காதீங்க கடன் வாங்காம வீடு வாங்க முடியாது உங்களுடைய வருமானத்திற்கு உகந்த மாதிரியான ஒரு பிளான் போடுங்க உங்களுடைய வருமானத்திற்கு அதிகமாக இப்ப நீங்க வாங்குற வருமானம் உங்களுக்கு லோன் மாசத்துல ஒரு முப்பதாயிரம் ரூபாய் போலாம் அப்படின்னா நீங்க ஐம்பதாயிரம் ரூபாய் போகக்கூடிய அளவுக்கு வீடு பார்க்க கூடாது முப்பதாயிரம் ரூபாய் போலான்னா அட்லீஸ்ட் இருபதாயிரம் ரூபாய் இஎம்ஐ போகிற மாதிரி ஒரு வீடு பாருங்க கண்டிப்பாக உங்களை அது ஒரு சிக்கனமாக செலவு பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் மீனராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து ஒரு சின்ன ஒரு ஹேபிட் வரணும் சிக்கனமாக செலவு பண்ண பழகிக்கோங்க ஒரு ஆடம்பரமாக செலவு பண்றதை நிறுத்துங்க ஏதா என்ன பார்த்தாலும் நீங்க சில விஷயத்துல ஒரு ஆடம்பரமாக தன்னுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும் தன்னுடைய மனைவி நல்லா இருக்கணும் அப்படி செஞ்சு செஞ்சு தானே நாள் வரைக்கும் அழிஞ்சு போனீங்க அதனால இனிமேலாவது நல்லா ஒரு சிக்கனமாக செலவு பண்ண பழகிக்கோங்க தேவையானதுக்கு மாத்திரம் பழகுங்க இதெல்லாம் செஞ்சிட்டீங்கனாலே நீங்க ஏழரை சனியில ஒரு முக்கால்வாசி கடலை தாண்டிருவீங்க இன்னும் கால்வாசி கடலை அந்த சனி பகவான் பார்த்து பாரு ஒன்னும் கவலைப்பட வேண்டாம் உங்களுடைய ராசியிலேயே இன்னும் முக்கியமா பாத்தீங்கன்னா புதன் நீச்சமா இருக்கிறாரு சுக்ரன் ஆஹ் உச்சமா இருக்கிறாரு இது ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவான பாயிண்ட் தான் அதனால ஒரு இடமாற்றம் நிறைய ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றமாகதான் இருக்கும் இந்த மீனராசி என்பர்களுக்கு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாட்டு அன்பர்களுக்கு மீனராசி என்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதத்துல அதிகப்படியான ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த மீனராசி என்பர்கள் எது வேணாலும் அங்க வெளிநாட்டுல செஞ்சுக்கலாம் புதுசா வீடு வாங்கிக்கலாம் புதுசா வேலை மாறிக்கலாம் அடுத்து பாத்தீங்கன்னா எனக்கு இப்ப இருக்கிற வேலை பிடிக்கல வேலையை விடலாம்னு நினைக்கிறேன் வேலையை விட்டுக்கலாம் தாராளமாக வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் புதுசா வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா கிடைக்கும் உங்களுக்கு மார்ச் மாதத்துல விடக்கூடிய மே மாசத்துல வேலை கிடைச்சிடும் என்பர்களுக்கு அங்க சொந்தமாக வீடு ஒரு ஒரு யோகம் புதுசா தொழில் படிப்பை முடிச்சு நல்ல ஒரு பதவி பேர் புகழ் மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் நீங்க போகக்கூடிய அலுவலகத்துல உங்களே உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இப்படி இந்த வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு இந்த மீனராசி என்பர்களுக்கு நிறைய ஒரு சாதகம் பலனை இந்த மார்ச் கொடுக்க போகுது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படியே பலன்களை சொல்லி இருக்கிறோம் உங்களுடைய புத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின் வாங்கிக்கிட்டு பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்க ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்